வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
என்னுடைய நண்பர் என் கூட தங்கி nedumaran என் கூட தங்கியிருந்தார். இங்க பக்கத்துல இருக்க vaiko வுக்கு நான் தான் அறிமுகப்படுத்தி வச்சேன். அது இன்னைக்கு பலருக்கு தெரியாது. vaiko வுடைய அரசியல் ஏற்றத்தில் நான் ஒரு பங்கு, ஒரு ஏரியாக இருந்திருக்கின்றேன். இங்க இருக்க பலருக்கு தெரியும். நான் ஏதோ பொது நலவாழ்க்கை விவசாய சங்கம், நதிநீர் இணைக்கப்பட வேண்டும், நம்ம வட்டார பிரச்சனைகள், ஆலங்குளம் சிமெண்ட் ஆலை மோசமாகிவிட்டது. அந்த ஆலையை எட்டு மாசம் ஓட விடாமல் தடுத்தேன். இந்த ராஜபாளையம் பக்கம் ஆலை விவசாயத்தை பாதித்தது. இப்படியான நிலையில் இங்கே செண்பகவல்லி தடுப்பணை திட்டத்தை விரைவுபடுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, அழகரணையும் கட்டி தீர்க்க வேண்டும். கலைஞர் காலத்தில் சாதிக் பாய்சா பொதுப்பணித்துறை அமைச்சர் திட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, கேரளா அனுமதிக்கவில்லை. அப்படி மாவட்டத்தில் நமக்கு தண்ணீர் பஞ்சம், வறட்சி. இந்த செண்பகவல்லி அணை ஏன் கட்டினாங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அன்றைக்கு கரிவலம் நடந்த பகுதி குருவிகுளம் பஞ்சாயத்து யூனியன், அதாவது ஐயனேரி, கோவில்பட்டி ஐயனேரி வரைக்கும் அன்னைக்கு பஞ்சம், தண்ணீர் வேண்டும். சிவகிரி ஜமீன்தார் சமஸ்தானம் அன்றைக்கு கேரளா திருவிதாங்கூர் அரசரிடம் பேசி இந்த தடுப்பணை கட்டப்பட்டது. எவ்வளவு பெருந்தன்மையாக திருவாங்கூர் அரசனை கடை கொடுத்தார் இடத்தை. சிவகிரி அரசும் இந்த ஏரியா மக்கள், இந்த பகுதி மக்கள் விவசாயம் செழிக்க வேண்டும் என்றதுக்காக அந்த அணை கட்டப்பட்டது. கிட்டத்தட்ட காமராஜர் காலத்தில் சரி செய்யப்பட்டது. அறுபத்தஞ்சு மூணு தடவை உடப்பு ஏற்பட்டது, சரி செய்யப்பட்டது. இந்த அணையை திரும்பவும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக சட்ட போராட்டம் நடத்துகின்றோம். நான் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எத்தனை ஆண்டு ஆகிறது? ரெண்டாயிரத்தி ஏழு இன்றைக்கு வரை திறக்கல. அங்க வலது கால் இடது கால் காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர், கேரளா முதல்வர் சங்கர் காலத்தில் திறக்கப்பட்டது. தமிழ்நாடு சென்னை அரசாங்கத்துடைய பணத்தில் கட்டப்பட்டது. அது இன்னைக்கும் நமக்கு தண்ணி கொடுக்க மாட்டாங்க கேரளா. அப்படியே வாங்க, வள்ளியூர் பக்கத்துல கொடுமுடியாறு பச்சையாறு திட்டத்துக்கு இன்னும் clearance, no object no objection certificate கொடுக்கல, இன்னும் அது பெண்டிங்க. அப்படியே அடவிலே வாங்க, அங்க கேரளா முன்னாள் முதல்வர் அன்றைய எதிர்கட்சி தலைவர் உடைக்க வந்தார். அதற்கு பிறகு உங்களுக்கு தெரியும் உள்ளார் பிரச்சனை, அது சரி வேண்டாம் நான் கையில விட்டுட்டோம். உள்ளார் பிரச்சனை வாசுதேவன் அழகு நம்ம செண்பகவல்லி அணை தகர்ந்து அதற்கு அடுத்து போனால் அழகர் அணை திட்டம், செண்பக தோப்பு, செண்பக வண்டி வேறு, செண்பக தோப்பு என்பது சிறுநூத்து பாலத்துக்கு மேல அந்த பத்ராய் பக்கத்துல இருக்கு. எண்பது துப்பாக்கி சூடுல எட்டு பேர் அன்றைக்கு எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் துப்பாக்கி ரவைக்கு காலமானார்கள், குண்டடிப்பட்டு காலமானார்கள். அதே மாதிரி அன்றைக்கு எப்படி பூலித்தேவனோ எப்படி கட்டபொம்மனோ அதே மாதிரி எங்களுடைய ஆட்கள் அந்த துப்பாக்கியை சுட்ட போலீஸ்காரரையே மண்டையை போட்டு அடிச்சு அங்கேயே அடிச்சு கொன்னாங்க. இது வரலாறு. இந்த மண்ணுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. பூலித்தேவன், வீரபாண்டிய கட்டபொம்மன், சிவகிரி ஜமீன் போன்றவர்கள்லாம் இந்த வரலாற்றில் ஒரு மண், தரவு மண். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டேன். அன்றைக்கு என்னுடைய தேர்தல் அறிக்கையை தனியாகவே கொடுத்தேன். அந்த தேர்தல் அறிக்கையில் திருவேங்கட பகுதி அன்றைக்கு கோவில்பட்டி தொகுதியில் இருந்தது முப்பத்தி நாலு கிராமங்கள். அந்த கிராமங்களுக்கு செண்பக வள்ளி இணைப்போம், அழகர் அணை திட்டத்தை கொண்டு வருவோம் என்றெல்லாம் பார்த்தோம். வைப்பாருடைய மணலை பாதுகாப்போம் என்றெல்லாம் நான் தேர்தல் அறிக்கை கொடுத்தேன். இன்றைக்கு தகுதியே தடையா இருக்கேன். நாடாளுமன்றத்தில் செல்கின்றார்கள் லோக்சபா உறுப்பினர்கள், ராஜ்யசபா உறுப்பினர்கள் செல்கின்றார்கள், பதுமைகளாக பொம்மைகளாக இருக்கிறார். எட்டு மணிக்கு எனக்கு போன் பண்றார் ஒரு மூத்த உறுப்பினர், பேர் சொல்ல விரும்புறார். காவேரி பிரச்சனை பேசணும், ஏதாவது குறிப்பு இருந்தா கொடுங்க, கலைஞருக்கு நீங்க தானே கொடுப்பீங்கன்னு கேட்கிறேன். இப்படி எம்பிக்களை நாம அனுப்பியிருக்கோம். ஒரு ஐநூறு ரூபாய்க்கு ஓட்டை விற்று நம்ம அரசியல் தலைவர்கள் நம்ம தீர்மானிக்கிறோம். என்ன நியாயம் இருக்கின்றது? ஓட்டு, புல்லட், பேலட் ரெண்டுமே ஒண்ணு. துப்பாக்கி சுடுகின்ற புல்லட்டும் பேலட்டும் ஒண்ணு. ஒருத்தர் சாகடிக்கணும், புரட்சி செய்யணும்னா துப்பாக்கி. வீர வாஞ்சிநாதன் சுட்டானே, ரிட் பெட்டிஷனுக்கு நவலவாலா குழு என்று நியமித்தார்கள். உச்சநீதிமன்றத்தில் நதிநீர் இணைப்பில் இந்த செண்பகவல்லி, அச்சன்கோவில் பம்பை வைப்பாறு, முல்லை பெரியாறு, அழகரணை திட்டம், அது மாதிரி தாமிரபரணி தண்ணீர், அதாவது எட்டயபுரத்து தண்ணி அங்க வைப்பாற்றோடு இணைக்க வேண்டும் என்ற இந்த பிரச்சனைகள் உள்ளடங்கியதான் நதிநீர் பிரச்சனையை நான் கேட்டேன்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.